அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற கதை கொடுப்பதும் பெறுவதும். கொடுப்பதும் பெறுவதும் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கிறோம், இன்னொருத்தர்கிட்ட இருந்து சில விஷயங்களை நம்ம பெறுகின்றோம். ஆனா இந்த கொடுக்கிறது வாங்குறது அப்படிங்கிற ரெண்டு விஷயமும் நடைமுறையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த கதையின் மூலமா நம்ம பார்க்கலாம். மக்கள் தொகை அதிகமான உள்ள நகரம். அந்த நகரத்துல ரயில் நிலையத்துல ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக்கொண்டு வாழ்ந்து வந்தான். அப்படி அவன் பிச்சை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு ரயில் பெட்டியா ஏறி ஏறி இறங்குவான். அதுல இருக்கிறவங்க எல்லாம் பிச்சை போடுவாங்க. அந்த பிச்சை காசை வச்சு அவன் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தான். அது மாதிரி ஒரு நாள் என்ன பண்றான், ஒரு ரயில் பெட்டியில ஏறி பிச்சை எடுக்கும்போது அந்த ரயில் பெட்டிக்குள்ள ஒரு மிகப்பெரிய பணக்காரர் நன்றாக உடை அணிந்து கொண்டு கோட்டு சூட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு நல்ல வசதி வாய்ப்புள்ளவராக உட்கார்ந்துட்டு இருந்தார். இப்படி பிச்சை எடுத்துட்டு வந்தவன் அவரை பாக்குறான். ஓ, இவர் ரொம்ப பெரிய பணக்காரரா இருக்காரு, இவர்கிட்ட போய் நம்ம பிச்சை கேட்டோம்னா நல்ல ஒரு பெரிய தொகை நமக்கு கொடுக்கலாம், ஆகவே நம்ம இவர்கிட்ட போய் பிச்சை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பணக்காரர்கிட்ட போய், ஐயா ஏதாவது கொடுங்களேன் அப்படின்னு கேட்கறான். அவன் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பதையும் அவன் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் போய் கேட்கறதையும் பார்த்துட்டு அந்த பணக்காரர் ரொம்ப கோபமா, நீங்க எப்பவுமே பிச்சை எடுத்துதான் வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க, இது மாதிரி மக்கள் கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறீங்க, ஆனா நீங்க என்னைக்காவது யாருக்காவது எதையாவது கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கோபமா கேட்கிறார். இதை கேட்ட உடனே அந்த பிச்சைக்காரனுக்கு அதிர்ச்சியா போயிடுது. என்னங்க ஐயா, நானே ஒரு ஏழை பிச்சைக்காரன், என்னால என்ன செய்ய முடியும்? நான் மக்கள் கிட்ட இருந்து பணம் கேட்கத்தான் முடியுமே தவிர நான் எப்படி மற்றவர்களுக்கு போய் எதையாவது கொடுக்க முடியும்? அது எப்படிங்க ஐயா முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட திருப்பி கேட்கறான். அப்ப அதுக்கு அந்த பணக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க யாருக்குமே எதையுமே கொடுக்க முடியாத போது நீங்க எதையுமே கேட்பதற்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா நான் ஒரு தொழிலதிபர், நான் என்னுடைய வியாபார விஷயமா என்னுடைய தொழிலை மட்டும்தான் நம்புவேன். அதுல நடக்கக்கூடிய பரிவர்த்தனைகள்ல கொடுப்பதும் வாங்குவதும் தான் எனக்கு உண்மையான விஷயமா படுது. ஒண்ணு கொடுக்கணும், ஒண்ணு வாங்கணும், அப்படிதான் நடைமுறையில எல்லோருமே வாழணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த அடிப்படையில நான் பார்க்கும்போது உங்களுக்கு நான் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நீங்க பதிலுக்கு ஏதாவது எனக்கு கொடுக்கணும். அப்படி இருந்தா தான் அது சரியாக வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த மாதிரி வாழாம மற்றவர்களுக்கு கொடுத்து வாழ்றத முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் தான் இறங்க வேண்டிய இடம் வந்து விட்டதுனால அந்த ரயில்ல இருந்து இறங்கிக்கிட்டார். அந்த பிச்சைக்காரனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா மற்றவங்க எல்லாம் கூட ஏதோ அவங்களால முடிஞ்சதை போட்டுடுறாங்க, ஏதோ பாக்குறதுக்கு பெரிய பணக்காரனாட்ட கோட்டு சூட்டு ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். ஆனா இவன் வந்து ஏதாவது கொடுத்தா தான் கொடுப்பேங்கிறான், எவ்வளவு ஒரு அல்பமா இருக்கிறானே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அவன் அப்படியே நடந்து போறான். பிச்சை எடுத்த பணத்துல உணவு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே போய் அவன் பிளாட்ஃபார்ம்ல ஒரு வாரத்துல படுத்துக்கிறான். படுத்துக்கிட்டு அவனுக்கு தூக்கமே வரல. அன்னைக்கு பூரா யோசிக்கிறான், அந்த பணக்கார மனிதன் என்ன சொல்லிட்டாரு, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும் அப்பதான் நீ கேட்கணும் அப்படின்ட்டு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அந்த வார்த்தைகளுடைய பொருள் என்ன அப்படின்ட்டு அவனுடைய இதயத்துக்குள்ள அந்த வார்த்தைகள் தொலைத்து கொண்டே இருந்தன. நான் யாரிடமும் எதையும் கொடுக்க முடியாது என்பதனால ஒருவேளை எனக்கு பிச்சையில அதிக பணம் கிடைக்காம இருக்கிறது கூட காரணமா இருக்கலாம். ஏன்னா அந்த பணக்காரன் அவ்வளவு பெரிய பணக்காரனா மாறி இருக்கிறான் அப்படின்னா அவன் ஏதோ மற்றவர்கள் கொடுத்துதான் அதை பெற்றிருக்கிறான். ஆனா நான் எதுவுமே கொடுக்காம பெற பாக்குறேனே, அதுவும் ஒரு காரணமா இருக்கலாமோ அப்படின்ட்டு அவன் இரவு நேரம் அதிகமான சிந்தனைகளை செலுத்தி கொண்டே அப்படியே தூங்கிட்டான். மறுநாள் காலையில அந்த பிச்சைக்காரன் எழுந்திருக்கும் போது ஒரு விதமான புத்துணர்வோடு இருக்கிறத கவனிக்கிறான். அவனுடைய சிந்தனைகள் பலமாக இருந்ததுல காலையிலும் எழுந்து அப்படியே யோசிச்சு பார்க்கறான். நானே ஒரு பிச்சைக்காரன், நான் யாருக்கு எதை கொடுக்க முடியும், நான் எதையுமே கொடுக்க தகுதி இல்லாம தானே இருக்கிறேன் அப்படின்ட்டு அவன் யோசனை பண்ணி பார்த்துட்டு, சரி நம்ம ஒண்ணு பண்ணலாம், நமக்கு பிச்சை எடுக்க போகும்போது நம்மளால முடிஞ்சதை ஏதாவது மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவன் சொன்ன மாதிரி நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு அவன் என்ன பண்றான், அந்த ரயில்வே ஸ்டேஷனுடைய ஓரத்துல வளர்ந்திருக்கிற பூச்செடிகள் எல்லாம் பார்க்கறான். அதுல நிறைய பூங்கொத்துகள் வந்து பூத்து குலுங்குது. அங்க போறான். போய் அங்க இருக்கின்ற அந்த பூக்கொத்துக்கள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நறுக்கி எடுத்துக்கிறான். எடுத்துக்கிட்டு அந்த பூக்களை வந்து சின்ன சின்ன கொத்துக்களா அப்படியே கட்டுறான், பூங்கொத்துக்களா அப்படியே கட்டுறான். கட்டிட்டு அன்றைக்கு என்ன பண்றான், அதே போல அந்த ரயில் வண்டியில ஏறுறான். அந்த ரயில் வண்டியில ஏறி போய் அப்படியே ஒவ்வொருத்தருக்கிட்டையும் பிச்சை கேட்கும் போது யாராவது எனக்கு ஏதாவது கொடுங்களேன்னு அவன் கையை நீட்டும் போது அவங்க ஏதோ கையில காசு கொடுத்த உடனே அவர்களுக்கு ஒரு பூக்கொத்தை கொடுக்குறான். அந்த பூங்கொத்தை வாங்கினவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. பரவாயில்லையே, இவர் பணத்தை மட்டும் வாங்காம கூட ஒரு பொருளையும் கொடுக்குறாரு, அதுவும் அருமையான ஒரு ரம்மியமான மலர்கள் அடங்கிய ஒரு பூங்கொத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சந்தோஷமா அந்த மக்களும் என்ன பண்றாங்க, மகிழ்ச்சியோட அந்த பூங்கொத்துகளை ஒவ்வொருத்தரும் வாங்கிக்கிட்டு பிச்சை காசுகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அன்னைக்கு பார்த்து அவனுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன், நிறைய பணம் வசூலாயிடுச்சு. அவனுக்கே புரியல என்ன நடந்தது, நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்ட்டு யோசனை பண்ணி பாக்குறான். அன்றைக்கு இரவு போய் தூங்கும் போது தூக்கமே வரல. அந்த பணக்காரன் ஏதோ பண்ணிட்டான், நம்ம மனசுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை நமக்குள்ள நிகழ்த்துது அப்படின்ட்டு அவன் யோசனை பண்ணி பாக்குறான். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு புரியுது, ஒன்றை கொடுத்தால் இன்னொன்றை பெறலாம் அப்படிங்கிற அவருடைய தத்துவம் வந்து ரொம்ப அருமையான தத்துவமா இருக்கிறதுனாலதான் அந்த ஆள் பாத்தீங்கன்னா எவ்வளவோ கொடுத்திருப்பான் போல் இருக்கு, அதனாலதான் அவ்வளவு பெரிய பணக்காரனா மாறி இருக்கிறான். நான் வந்து எதுவுமே கொடுக்காம பிச்சை எடுத்துட்டு இருந்த வரைக்கும் நான் ரொம்ப வறுமையில வாடி வதந்தி கொண்டிருந்தேன். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில பூக்களை பறித்து நான் அதை கொத்து கொத்தாக கொடுக்கும் போது மக்கள் அடைந்த மகிழ்ச்சியும் எனக்கு ஒரு மனநிறைவை கொடுத்தது. அதே சமயம் அவர்கள் மூலமாக எனக்கு கிடைத்த வருமானமும் பணமும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதே. அப்போ இந்த நிலையில பார்க்கும்போது இது பிச்சையாகவும் தெரியலையே, ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறுவது வியாபாரமாக வல்லவா மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு அன்றைய இரவு அவன் வந்து அருமையான ஒரு சிந்தனை நிலையில அப்படியே தூங்கி போயிடுறான். மறுநாள் என்ன பண்றான், மீண்டும் அதே போல கூடுமான வரைக்கும் இந்த பூக்களை சேகரிக்கிறான். மீண்டும் அதே ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய ரயில் பெட்டியில போய் ஒவ்வொரு பெட்டியா பிச்சை எடுத்துட்டு போகும்போது அன்றைக்கு பாத்தீங்கன்னா அதே பணக்காரர் மீண்டும் அந்த ரயில்ல வருவதை பாக்குறான். இப்ப என்ன பண்றான், உடனடியா அந்த தொழிலதிபர்கிட்ட போய், ஐயா நீங்க சொன்னதை நான் யோசனை பண்ணி பார்த்தேன், ஏதாவது ஒன்றை கொடுத்துதான் அவர்களிடமிருந்து நீங்க எதையாவது பெற வேண்டும் என்று நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்ததுங்க ஐயா. அதனால நான் என்ன பண்ணேன், மலர்களை எல்லாம் இந்த மாதிரி விநியோகம் பண்ணி அதன் மூலமா நான் எனக்கு வருகின்ற அந்த வருமானத்தை வச்சு இப்ப என்னுடைய வாழ்க்கையை நான் ஓட்ட ஆரம்பிச்சிருக்கேன். ஆகவே இந்தாருங்கள் அப்படின்னு இந்த மலர் கொத்தை கொடுக்குறான். இவ்வாறு அந்த பிச்சைக்காரன் தன்னிடத்துல அணுகி அந்த பிச்சைக்கு ஈடாக வந்து இந்த மலர் கொத்தை திருப்பி கொடுக்கிறானே என்ற சந்தோஷத்துல அந்த பணக்காரர் என்ன பண்றாருன்னா அன்றைக்கு அவனுக்கு பணத்தை கொடுக்கிறார். அதுல அவன் முழு மகிழ்ச்சி அடைகிறான். இவனும் முழு மகிழ்ச்சி அடைகிறான். அந்த பணக்காரரும் தன்னுடைய யோசனையை அவன் ஏற்றுக்கொண்டானே, வரவேற்கத்தக்கதான விஷயம் தானே என்று அவனை பாராட்டினார். பாராட்டுவது மட்டும் இல்ல, அவனை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார். ஆஹா, இன்று முதல் நீங்களும் என்னை போல ஒரு தொழிலதிபர் ஆகிவிட்டீர்களே அப்படின்னு வாழ்த்திட்டு அந்த பிச்சைக்காரனிடமிருந்து அந்த பூக்களை வாங்கி கொண்டவர் தனக்கு உரிய அந்த இடம் வந்த உடனே மீண்டும் அந்த ரயிலில் இருந்து அந்த ஸ்டேஷன்ல இறங்கிட்டார். இப்போ நீங்களும் என்னை போன்று ஒரு தொழிலதிபர் ஆகிவிட்டீரே அப்படிங்கிறது அன்றைக்கு இரவு அவனுக்கு மீண்டும் ஆழமான ஒரு விஷயமாக மனசுல பதிஞ்சிருச்சு. அப்ப அவர் சொன்னதை அப்படியே யோசனை பண்ணி பண்ணி பாக்குறான், மீண்டும் மீண்டும் சிந்தித்து பாக்குறான். தன்னை ஒரு மிக தொழிலதிபர் மாதிரியே பாவித்துக் கொள்கிறான். அன்றைக்கு மிக மகிழ்ச்சியாக அவன் தூங்கி விடுகிறான்.
மறுநாள் காலை அவன் எழுந்திருக்கிறான். இப்போ அவன் கண்கள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அவனுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கான ஒரு வெற்றி கிடைத்திருப்பதை உணர்கின்றான். அந்த வெற்றியை அடைவதற்கான ஒரு திறவுகோல் தான் அவர் சொன்ன வார்த்தை என்பதையும் மகிழ்ச்சியாக உணர்ந்தான். உடனடியாக அவன் என்ன பண்ணிட்டான், இன்று முதல் நானும் ஒரு தொழிலதிபர், இன்று முதல் நான் பிச்சைக்காரன் கிடையாது, இன்று முதல் நானும் ஒரு தொழிலதிபர், நானும் அந்த பணக்கார மனிதனைப் போல தொழிலதிபர் ஆவேன், பணக்காரன் ஆவேன் அப்படின்ட்டு மனதுக்குள்ளேயே சொல்லி கொண்டிருந்தவன் சத்தமா கத்த ஆரம்பிச்சான். அப்ப இவன் இந்த மாதிரி சத்தமா கத்திக்கிட்டு இருக்கிறது அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு, பிச்சைக்காரன் நல்லா தானே இருந்தான், பைத்தியம் பிடிச்சிக்கிட்டு போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருமே வேடிக்கை பார்த்து கொண்டே போனாங்க. ஆனா அவனுக்கு வந்து நானும் ஒரு தொழிலதிபர், நானும் ஒரு தொழிலதிபர்னு கத்திக்கிட்டே அந்த ஸ்டேஷனை விட்டு வெளியே போயிட்டான். அந்த ஸ்டேஷனை விட்டு போனவன் அடுத்த நாள்ல இருந்து பிச்சை எடுப்பதற்காக அந்த ரயில் நிலையத்துக்கு அவன் வரவே இல்லை. சில நாட்கள் போனது, சில மாதங்கள் போனது, சில வருடங்களும் போனது. ஒரு நாள் அதே ரயில் நிலையத்துல நல்ல ஒரு கோட் சூட்டு ஷூ இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பணக்கார ஆண் வந்தான். அந்த பணக்கார ஆண் வந்து அந்த ஸ்டேஷன் டிக்கெட் கவுண்டரில் நின்று தான் வெளியூர் செல்வதற்கான ஒரு டிக்கெட்டை வாங்குவதற்காக பணத்தை கொடுத்தான். அப்பொழுது இன்னொரு பணக்கார நபர் அந்த இடத்துக்கு வந்தாரு. அவரும் வந்து டிக்கெட் வாங்குவதற்காக அந்த டிக்கெட் கவுண்டர்ல பணத்தை கொடுக்கிறாரு. அப்ப இங்க இவன் திரும்பி பாக்குறான், அந்த பணக்கார நபரை பாக்குறான். பார்த்த உடனே அவருக்கு வணக்கம் செலுத்துறான். ஐயா வணக்கம், நீங்கள் என்னை அடையாளம் கண்டு கொள்கிறீர்களா அப்படின்னு கேட்டான். அந்த பணக்காரருக்கு ஒண்ணுமே புரியல. இல்லைங்களே, நான் உங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லைங்களே, நீங்க யாரு, எந்த கம்பெனியினுடைய ஓனர் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த முதலாவது நபராகிய இந்த பணக்காரன், ஐயா என்ன நல்ல நினைவுல ஞாபகப்படுத்தி பாருங்க, நாம் இருவரும் வந்து ஒரு முறை சந்திக்கல, இருமுறை சந்தித்துக் கொண்டிருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு பேர் சந்திக்கிறது மூன்றாவது முறை அப்படின்னு சொல்றான். அந்த இரண்டாவது பணக்காரர் ரொம்ப ஆச்சரியப்படுறார். அப்படியா, எனக்கு உங்களை பார்த்ததாகவே ஞாபகம் இல்லை, உங்களை சந்தித்ததாகவே ஞாபகம் இல்லை, நாம் இருவரும் இதற்கு முன்பு எங்குதான் சந்திச்சோம் அப்படின்னு அவர் கேட்கிறார். அதுக்கு அந்த முதல் பணக்காரர் சிரித்துக்கொண்டே, ஐயா நாம் இருவரும் இதற்கு முன்பு பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரே ரயில்ல சந்திச்சோம். அப்ப நான் உங்களிடத்துல பிச்சை கேட்டுக்கிட்டு வந்தேன். அப்ப நீங்க எனக்கு ஒரு வார்த்தை சொன்னீங்க, நீ என்னிடமிருந்து ஒன்றை பெறுவதாக இருந்தால் எனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், ஏனென்றால் நான் ஒரு வியாபாரி, எனக்கு பரிவர்த்தனை மட்டும்தான் பிடிக்கும், ஒன்றை கொடுப்பதும் ஒன்றை பெறுவதும் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்ப எனக்கு புரியல. மறுநாள் நான் யோசனை பண்ணி பார்த்துட்டு அந்த ரயில் நிலையங்கள்ல இருக்கிற மலர்களை எல்லாம் பறித்து கொண்டு பூங்கொத்துகளாக மாற்றி நான் அதே ரயில் பெட்டியில கொடுத்து கொண்டு பணம் வாங்கும் போது அது ஒரு தொழிலாக இருந்ததை நான் உணர்ந்து கொண்டேன். உங்க மூலமாக அது பிச்சை இல்லை, அது ஒரு வியாபாரம் என்பதாக நான் உணர்ந்து கொண்டேன்.
அது மாதிரி உங்களை ஒரு நாள் சந்திக்கும் போது நீங்க என்னை பாராட்டி இன்று முதல் நீங்களும் ஒரு தொழிலதிபர் என்று என்னை ஊக்கப்படுத்தினீங்க. அது என்னால மறக்கவே முடியல. அன்று முதல் நானும் ஒரு தொழிலதிபர் என என்னை நான் பாவிக்க ஆரம்பித்தேன். அதன் விளைவாக இன்றைக்கு நான் ஒரு மிகப்பெரிய பூ வியாபாரியாக இருக்கிறேன். அந்த பூ வியாபாரமாக தான் நான் இன்னைக்கு வேறொரு நகரத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். அதற்காகத்தான் ரயில் டிக்கெட் எடுப்பதற்காக இங்கு வந்தேன். ஆகவே நம்முடைய முதல் சந்திப்பில அந்த இயற்கையின் சட்டத்தை நீங்கள் என்னிடம் அழகாக எடுத்து சொன்னீர்கள். அதன்படி நாம் எதையாவது கொடுக்கும் போதுதான் நமக்கு ஏதாவது கிடைக்கும் என்ற ரகசியத்தை நான் நன்கு உணர்ந்து கொண்டேன். இந்த கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனை விதி உண்மையிலேயே மிகவும் நன்றாகவே வேலை செய்கிறது. நான் அதை நன்றாக உணர்கிறேன் ஐயா. இதற்கு முன்பு நான் எப்போதும் என்னை பிச்சைக்காரனாகவே நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதற்கு மேல் நான் உயர வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் அன்றைய ரயிலில் நான் தங்களை சந்தித்து தங்களுடைய வார்த்தைகளை கேட்ட மறு வினாடி என்னை அது ஆழமாக யோசிக்க வைத்தது. அதன் பிறகுதான் நான் உங்களை இரண்டாவது முறையாக சந்தித்த போது என்னுள் உண்டான புரிதல் எனக்கு என்னையே காட்டிக் கொடுத்தது. நான் ஒரு தொழிலதிபராகிவிட்டேன். உங்களது வார்த்தைகள் என்னை மிக உயரிய நிலைக்கு உயர்த்தி விட்டது. உங்களுக்கு கோடானு கோடி நன்றிகள் ஐயா என்று அந்த தொழிலதிபர் இன்னொரு தொழிலதிபரை பார்த்து தன்னுடைய நன்றியை தெரிவித்தார். அப்ப இந்த கதையினுடைய கருத்து என்ன நாம் இங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆழமா பார்த்தோம்னா, இந்த இயற்கை என்ற பிரபஞ்ச நியதிப்படி ஒன்றை கொடுத்துதான் நம்ம ஒன்றை பெற வேண்டும். அதுதான் நியதி. அதுதான் இந்த இயக்கத்திலும் இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல அப்படித்தான் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கு. ஏன்னா ஒன்றை சார்ந்து ஒன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஒன்றை ஒன்று பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இங்க கொடுக்கல் வாங்கல் என்ற நியதி இயற்கையின் நியதி என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ஒருவன் தன்னை ஆன்மீக ரீதியாக அறிய முயற்சி செய்தாலும் அல்லது உலகியல் ரீதியாகவும் அறிய முயற்சி செய்தாலும் அவனது மனதில் இருக்கின்ற அறியாமைகள் அகலும் போது மட்டும்தான் அவனுக்கு தன்னுடைய உண்மை சொரூபம் தெரிய வரும். ஏன்னா இந்த உலகியல்ல யாரும் ஏழை இயலாதவன் என்று கிடையவே கிடையாது. ஏனென்றால் இங்கு அவரவர்கள் எண்ணம் சார்ந்த வாழ்க்கை, மனம் போல வாழ்க்கை என்பதை நம்ம நன்றாக பார்க்க முடியும். ஏன்னா இயற்கை அன்னையினுடைய நீதிப்படி இந்த உலகத்திலே எல்லா உயிர்களும் நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே பஞ்சபூத ஆற்றல்களின் அடிப்படையில நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகிய எல்லாவற்றையும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோருக்கும் பொதுவாகத்தான் அது வழங்கிக் கொண்டே இருக்கிறது.
அதுபோலதான் நாமும் அந்த இயற்கை அன்னைக்கு நம்மால் இயன்ற பிரதி உபகாரம் ஏதாவது செய்ய வேண்டும், கைமாறு செய்துதான் ஆக வேண்டும் என்ற நியதி இருக்கின்றது. ஆனால் நாம் அவ்வாறு இயற்கைக்கு திரும்ப செய்கிறோமா என்று பார்த்தால் பெரும்பாலும் செய்வதில்லை. நாம் இயற்கையை சீர்கேடு செய்கின்றோம், இயற்கையை கெடுக்கின்றோம். அதை நாம் சிந்தித்து பார்த்து நம்முடைய வாழ்க்கை முறையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டு நாம் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கின்ற அந்த உண்மை நியதியை உணர்ந்து கொண்டு ஒன்றை நாம் கொடுத்தால் இந்த பிரபஞ்சம் பல மடங்கு நமக்கு திருப்பி கொடுக்கும் என்பதை அனுபவத்தில் காண முடிகிறது என்பதை இந்த கதையின் வாயிலாக அறிந்து கொள்கிறோம். மீண்டும் இது போல ஒரு கதையிலே உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி.